அப்படின்னா, எங்கெல்லாம் சுத்தமில்லாத இடங்கள்ல நாம போய் அந்த சாமியாடிய சுமக்கிற தேகம் மூன்று இடம்னு சொல்லுவாங்க. அந்த மூன்று இடமுமே சுத்தமில்லாம இருக்குமா, ஒரு தீட்டு கலந்த நிலையில இருக்குமா. அப்ப அது போன்ற நாட்கள்ல அந்த இடம், அந்த எல்லை சுத்தமாகிற வரைக்கும் அந்த ஒரு 30 நாள் கழிச்சு தான் அங்க அன்ன ஆகாரம் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு அந்த 3 இடங்கள்ல அவங்க எடுத்தாங்க அப்படின்னா அதுவுமே அவர்களுக்கு உடலுக்கு ஒரு ஒவ்வாமையை உருவாக்கும், உடல் நல குறைபாடை காட்டி கொடுக்கும். சரி, மூணாவது என்ன அப்படின்னா, சத்தியமான வழியில சாமியை சுமந்துக்கிட்டு பழிபாவ செயல்களுக்கு துணையா பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது போன்ற செயல்கள்ல நாம ஈடுபட்டோம் அப்படின்னா மேல இருக்கிற சாமி கூட ஒதுங்கி நின்னுக்குருங்க. உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி எத்தனை தீய வழியே.